அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் சொன்னேன், இந்த ராஜ மாதங்கி கோலம் போட்டுட்டேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த அம்மாவை நான் செய்ய நினச்சேன். ஆனால் அது வந்து வாராகி ஃபேஸ் மாதிரி வந்துருச்சு. ஏன்னா அந்த களிமண்ணே லிக்யூடாக போயிடுச்சு. இப்படி நான் கை கூப்பி வச்சுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இப்படி நான் எப்பவுமே டைரெக்டாக வீடியோ போட்டதில்லை. இதுக்கு முக்கிய காரணத்தோடு தான் இப்போ போட போகிறேன். ஒரு அற்புதமான விஷயம். அடுத்தடுத்து அந்த மாதிரியுடைய ஆட்டம் தொடங்கிடுச்சு. அடுத்தடுத்து என்ன நடக்குதோ அது நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஒரு விஷயம் இப்போது ஒரு ஒரு நாள் நவராத்திரியில் அடுத்தடுத்து வந்துடுச்சு இல்லைங்களா? முதல் நாள் செய்யும்போதே ஆரம்பிச்சிருச்சு அது. இந்த கை விரல் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த கை விரலில் வந்து ஏதோ இன்ஃபெக்ட் ஆகிருக்குன்னு நான் இதை கையில் வந்து ஒரு பிளாஸ்டர் மாதிரி போட்டுட்டு தானே நேற்று நான் அந்த பொம்மைங்க ரெண்டும் பண்ணேன். அந்த ராஜ மாதங்கியை செஞ்சேன். ஆனால் அது வாராகி மாதிரி வந்துடுச்சு. சரஸ்வதியை பண்ணேன் இல்லைங்களா. அப்புறம் எனக்கு வந்து பல்லுலேயும் பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அது பேர் என்னது, வள்ளிக்கிழங்கை வாங்கி ஏதோ மைண்டில் சும்மா வள்ளிக்கிழங்கை நான் சாப்பிட மாட்டேன், அது எனக்கு ரொம்ப கேலரி கான்சியஸ், வேறு காரணத்துக்காக வள்ளிக்கிழங்கை நான் சாப்பிட மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்துக்கு வள்ளிக்கிழங்கு வாங்கணும்னு தோணி வாங்க வச்சுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்த பின்னாடி தான் அது முகம் வாராகியமாக தான் வருது. அப்புறம் என்ன பண்ணுறேன், சரி வள்ளிக்கிழங்கு வச்சு கும்பிடலான்னு கும்பிட்டுறேன். அது தானாக செய்ய வைக்கிது அந்த விஷயத்தை. அந்த பல்வலி வந்ததுனால தான் அந்த வள்ளிக்கிழங்கை பற்றி நான் யோசிக்கிறேன். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கை பெருவிரலில் வந்து நான் பிளாஸ்டர் போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ரொம்ப பெயினாக இருக்குது, என்னால் செய்ய முடியலன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. நான் அந்த வள்ளிக்கிழங்கு கிழங்கு வாங்கும்போது பக்கத்துலேயே எலுமிச்சம்பழம் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், நிறைய பேர் நகை சுற்றி இருக்கும்போது எலுமிச்சம்பழத்தை வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நேற்று இந்த சிலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கையெல்லாம் கழுவிக்கிட்டு இதை நான் இப்படி மாட்டிக்கிறேன். இப்படி மாட்டிக்கிறேன் நான் இதை. எலுமிச்சம்பழம், மாந்திரீகம், துர்க்கை, காளி, வாராகி, ராஜமாதங்கி இதெல்லாம் ஒன்றா. இப்போ என்ன விஷயம்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை என்னை இப்படி சொருகு வச்சுதுங்களா, இதில் இங்கே இந்த கையில் வந்திருக்கலாம், இந்த விரலில் வந்திருக்கலாம், இந்த விரலில் வந்திருக்கலாம், எங்கேனா வந்திருக்கலாமா? ஆனால் பெரிய விரலில் வந்து இந்த பெரிய விரலில் வந்துதா எலுமிச்சம்பழன்றதே நம்மளுக்கு தீய சக்திகளை விளக்குறது, மாந்திரிக விஷயங்களை வந்துதா. இதை நான் வந்து வள்ளிக்கிழங்கு மட்டும் வாங்குறதோடு இல்லாமல் பக்கத்துலேயே எலுமிச்சம்பழம் வாங்கின்னு வந்து நைட்டெல்லாம் இதை மாட்டிக்கிட்டு தான் படுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த அம்மா ராஜமாதங்கி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. நேற்று வள்ளிக்கிழங்கும் வாராகியும், இன்றைக்கி என்னாடான்னா மா மாதங்கிக்கும் ராஜமாதங்கிக்கும் ராஜமாதங்கிக்கும் பெரிய விரலுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. அதனால்தான் இந்த கையில் எனக்கு அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி எலுமிச்சம்பழத்தை மாற்ற சுச்சுவேஷனுக்கு என்னை கொண்டு வந்தாங்க. வள்ளிக்கிழங்கும் இது பண்ணாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு அற்புதமான விஷயம். அது என்னதுன்னா, இந்த முத்திரை வந்து இந்த முத்திரையினுடைய பெயரே வந்து ராஜமாதங்கி முத்திரை. இது என்னதுன்னா, இப்போ பாருங்கள், இந்த முத்திரையினுடைய பெயரை இப்படி கை கூப்பி நம்ம வணங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கையை இப்படி வச்சுக்கணும். இப்போது இந்த பெரிய விரல் ரெண்டும் மட்டும் பெரிய விரல் ரெண்டும் மட்டும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படியோ இல்லைன்னா இப்படியோ ஆக மொத்தத்தில் மற்ற விரலுங்க எல்லாமே இப்படி கோத்துக்கணும். மற்ற விரலுங்க எல்லாமே கோத்துக்கணும். சரிங்களா? இப்போ மற்ற விரல் எல்லாமே கோத்துக்கிட்டு இருக்கா? எல்லா விரலுங்குமே கோத்துக்கிட்டு இருக்கா? இந்த ரெண்டு விரல் மட்டும்தான் மேலே தூக்கிக்கிட்டு இருக்கணும் கூம்பா. இப்படி எல்லா விரலுமே நம்ம கோத்துடணும். இந்த ரெண்டு விரல் மட்டும்தான் இப்படி கூம்பி இருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த முத்திரையினுடைய பெயரே ராஜமாதங்கி. இந்த இந்த ராஜமாதங்கி முத்திரை இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பயங்கரமான பவர்ஃபுல் இருக்குது. பில்லி சூனியம் ஏவல் ஏவல் பொறாமை, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு யார் காரணமோ, இல்லை கம்பெனி காரணமா, வீடு காரணமா, சொந்தக்கார காரணமா, நெய்பர்ஸ் காரணமா, எது வேணா இருக்கட்டும். ஆனால் இந்த அம்மா தாந்திரிக சரஸ்வதி, அவங்கள உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஜெயிக்கிறதுக்கான அறிவையும் கொடுப்பாங்க. உங்கள் தீய சக்தியை விளக்கிறதுக்கு உங்கள் பக்கத்துல இருந்து துர்கையாகவும் செயல்படுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த செவ்வாய்க்கிழமையில் உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஆனால் இப்படி நீங்கள் சொல்லிட்டனோ தவிர இது அவ்வளோ ஈஸியாக உங்களால் செஞ்சிட முடியாது. இந்த வீடியோவே உங்கள் கண்ணில் உங்களுக்கு நல்ல ஒரு கடவுள் பக்தியானவங்க, ரொம்ப கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குதுன்னா மட்டும்தான் இந்த வீடியோவே உங்கள் கண்ணில் தெரியும். அது என்னதுன்னா பதினெட்டு நிமிஷம் இதை வச்சுக்கணும் இந்த மாதிரி. ஆனால் பதினெட்டு நிமிஷமும் நீங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் ராஜமாதங்கியை மட்டும்தான் நினைக்கணும். ராஜமாதங்கியை மட்டும் நினச்சிக்கணும். நீங்கள் போற்றி கீற்றி எதுவும் கிடையாது. போற்றி கீற்றி உனக்கு இது வேணும் அது வேணும் என்ன வேணும்லாம் கிடையாது. வெறும் ராஜமாதங்கி ஒன் டூ த்ரீ ரெண்டு த்ரீ எதுவும் கிடையாது. ஆனால் நீ கடிகாரத்தை எதிர்க்க வச்சுக்கலாம். ஏன்னா பதினெட்டு நிமிஷம் அதில் இம்பார்ட்டன்ட்ன்றதுனால பதினெட்டு நிமிஷத்தை தாண்டிடலாம். ஆனால் பதினெட்டு நிமிஷம் குறையக்கூடாது. ஆனால் எக்ஸாக்டாக பதினெட்டு நிமிஷம் தான் இன்னும் பெஸ்ட்டு. அந்த நிமிஷம் வாட்ச் மாதிரி காட்டுற மாதிரி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. கரெக்டாக எயிட்டீன் மினிட்ஸ் பண்ணணும். கொஞ்ச நாள் ஆச்சானா நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் ஸ்டார்டிங் சமயத்தில் பதினெட்டு நிமிஷம் எக்ஸாக்டாக பண்ணணும். இப்படி வச்சுக்கணும். இது பேர் மாதங்கி முத்திரனே பேர். இதை இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பதினெட்டு நிமிஷம் வெறும் ராஜமாதங்கி மட்டும் நினச்சிக்கிட்டு நெத்தி பொட்டு நடுவில் ராஜமாதங்கி மட்டும் நினைக்கணும். ஏன்னா நீங்கள் பதினெட்டு நிமிஷம் கடிகாரத்தில் வச்சுட்டீங்க. அதனால் நீங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் நான் ஓம் நம சிவாய கவுண்ட் பண்ணுற மாதிரி ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ண தேவையில்லை. ஆனால் நீங்கள் நெத்தி பொட்டு நடுவில் தான் ராஜமாதங்கியை வைக்கணும். இதை வச்சுட்டு இது பண்ணணும். பண்ணால் உங்களுக்கு மகா சக்தி. நீங்களால் எத்தனை நாள் முடியுதோ அதை பண்ணுங்கள். இதுக்கு பர்டிகுலர் டைம் கணக்கெல்லாம் இல்லை. நீங்கள் கரெக்டாக இதை வச்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு நிமிஷம் எப்பாவது எடுத்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. அதை நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு அப்புறம் கு பண்ணிவிடுங்க. குளிச்சுட்டே பண்ணுங்கள். ஆனால் அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. அதில் வந்து இதை செஞ்சுக்கிட்டு முதல்ல இதை செஞ்சுருங்க, இதை பவரை பார்த்துருங்க. அப்புறமா இந்த பதினெட்டு நிமிஷம் முடிஞ்சு போகுது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லலாம். அப்போ நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதலை ஒன்பது முறை உங்கள் வேண்டுதலை, உங்கள் மெயின் வேண்டுதலை சொல்லலாம். இப்போது முதல் நாள் பதினெட்டு நிமிஷம் வச்சுருக்கிறீங்க. அன்னைக்கு ஒன்பது வேண்டுதல், ஒரே வேண்டுதல். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், உங்கள் வீட்டில் யாருக்கானா முக்கியமான விஷயம் நடக்கணுமா, இல்லை உங்களுக்கே முக்கியமான விஷயம் நடக்கணுமா, அந்த விஷயத்தை பற்றி மட்டும் பதினெட்டு நிமிஷம் பேசாமல் ராஜமாதங்கியை மட்டும் நினச்சி நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த பதினெட்டு நிமிஷம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டலாம். அப்போ இந்த கை இதே மாதிரி போஸ்ட்டில் இருக்கலாம். இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் எப்போல்லாம் ராஜமாதங்கியை கும்பிட்றீங்களோ அப்போல்லாம் இதே போஸ்ட்டில் வச்சு கும்பிடலாம். எப்போல்லாம் உங்களுக்கு ஆஃபீஸில் டென்ஷனாக இருக்குதோ, வீட்டில் டென்ஷனாக இருக்குதோ, எங்கன்னா டென்ஷனாக இருக்குதோ, அப்போல்லாம் இந்த மாதிரி நீங்கள் இந்த பெரிய விரலை மட்டும் இப்படி வச்சுட்டு மற்ற விரலெல்லாம் இப்படி கோத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு ஒரே நிமிஷம் உங்கள் வேண்டுதலை கேட்டுட்டு மறுபடியும் எடுத்துடலாம். ஆனால் இந்த நான் சொல்கிற இந்த வேண்டுதல் நான் சொல்கிற இந்த வேண்டுதல் இது வந்து இந்த தியானம் பதினெட்டு நிமிஷம்ன்றது இதை வச்சுன்னு இருக்கணும். அப்படியே வச்சுன்னுட்டு எதையுமே யோசிக்கக்கூடாது. ராஜமாதங்கி மட்டும் நெத்தி போட்டுக்கு நடுவில் இருக்கணும், கெடிகாரம் எதிரில் இருக்கட்டும். பதினெட்டு நிமிஷம் எதையுமே நினைக்கக்கூடாது. இது ஓணும் அது ஓணும் எதையுமே நினைக்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும். ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது வந்து நீங்கள் பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது ஒன்பது முறை கேட்கணும், ஒரே வேண்டுதல் கேட்கணும். மறுபடியும் மறுநாள் பதினெட்டு நிமிஷம் இதே மாதிரி வருவோம் ராஜமாதங்கி நினச்சிட்டு அப்போ நீங்கள் இன்னொரு வேண்டுதல் கேட்கலாம். இன்றைக்கி நீ ஒன்பது முறை சொன்னதும் ஒரே வேண்டுதல், நாளைக்கு நீங்கள் கேட்குற வேண்டுதல் வேறு ஒரு வேண்டுதலாக இருக்கலாம் அப்படின்றத சொல்லி இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்கும். இது ஒரு பார்ட்டு, சரிங்களா? இப்போது நான் இன்னும் கொஞ்சம் விஷயங்களை சொல்ல போகிறேன், அதையும் இந்த வீடியோவிலேயே சொல்லிடுறேன். இந்த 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 பெரிய விரலுக்கும் அதுக்கும் சம்மந்தங்குதுன்றதுனால தான் இந்த பெரிய விரலை எலுமிச்சம்பழத்தை சொருகிற சுச்சுவேஷனுக்கு என்னை கொண்டு போயிடுச்சு. எப்போன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொண்டு போயிடுது. பல்வலியும் ஒரு காரணத்துக்கு தான் கொண்டு போகுது. இப்போது இது கூட சம்மந்தப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இதை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வேண்டுதல் நிறைவேறத்துக்கு தான் இதுவான்னு கேட்டால் இல்லை. உங்கள் வாயிலேருந்து பல்லுலேருந்து, எனக்கு பல்வலியும் தானே வந்தது, உங்கள் வாயிலேருந்து பல்லுலேருந்து உங்கள் மூளையிலேருந்து, மூளைன்னா மனசும் கூட தானே, உங்கள் மனசில் சந்தோஷமே இல்லை, நீங்கள் அடிக்கடி துக்கப்படுறீங்க அப்படின்னா கூட மூளை தானே. மூளையிலேருந்து வாயிலேருந்து பல்லுலேருந்து வாயிலேருந்து சிறு குடல்லேருந்து பெரிய குடல்லேருந்து சிறுநீரகம், இது இதுக்கு வந்து பித்தப்பை அந்த பேன்ட்ரியாஸ்ன்றது சிறுநீரகம், அதுக்கப்புறம் இது மாதிரி வயிற்றில் இருக்கின்ற எல்லா உறுப்புகளும், ஆக மொத்தத்தில் உங்கள் வாய் தலை அதுலேருந்து ஃபுல்லாக லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து அந்த எண்டில் இருக்கிற வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற எல்லா விஷயங்களும் இருக்குது பார்த்தீங்களா? சிறுநீரக பையிலேருந்து பித்தப்பையிலேருந்து லிவர்லேருந்து எத்தனை உறுப்புகள் வயிற்றில் இருக்கின்றதோ அத்தனை உறுப்புகளுமே சீராக செயல்படுறதுக்கும் இந்த முத்திரை முக்கியம். உங்களுக்கு இதெல்லாம் வேணாப்பா, உங்களுக்கு சாமியெல்லாம் வேணாப்பா, உங்களுக்கு வேண்டுதெல்லாம் வேணாப்பா, உங்களுக்கு தலை மனசு சரியில்லை, அப்போ அதனால தான் மூளையிலேருந்துன்னு எடுக்கிறேன், இல்லைன்னா நான் வாயிலேருந்து சொன்னாலே போதும். பல் வலியும் வந்துச்சா எனக்கு? பல் முதல்ல இந்த பெருவிரலில் தான் கை வச்சுது. பெருவிரலில் எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி எலுமிச்சை மரத்தை மாற்ற சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடுச்சு. அப்புறம் அது வாராகி என்ன பண்ண, வாராகி ஃபேஸ் தான் வருவேன்னு அடம் பிடிச்சி வள்ளிக்கிழங்கு வேறு வாங்க வச்சுது. நகை சுற்றி இதுங்கெல்லாம் வர வராது எனக்கு வச்சுக்கோங்களேன். என்னை அதிசயமாக வாங்க வச்சு என் மைண்டில் ஆமாம் இல்லை, நகை சுற்றி வந்தால் யாரெல்லாம் எலுமிச்சை மரத்தை சொருகியிருப்பாங்கல்ல, எதுக்கும் அதையும் வாங்கிக்கலான்னு அந்த வள்ளிக்கிழங்கு பக்கத்துலேயே இருந்தது. ஆனால் நேற்று இதை எலுமிச்சை மரத்தை வாங்கும்போது மாட்டும் போது கூட எனக்கு தெரியாது, வள்ளிக்கிழங்கு மட்டும் கண்டுபிடிச்சி வச்சிருந்தேன். வள்ளிக்கிழங்குக்கான காரணம் வாராகி ஃபேஸ் வரும்போதே கண்டுபிடிச்சிட்டேன், அடடா இது பிரபஞ்சம் பண்ணுதுன்னு. இது ப இது ஆச்சுங்களா? ஆனால் இந்த நான் சொன்ன இந்த வேண்டுதலுக்கு முதல்ல சொல்லிடுறேன் நான். ஆக்சுவலாக இது வேண்டுதலுக்காக மட்டும் கிடையாது, இது உங்களுடைய சிறுகுடல், பெருகுடல், கிட்னி, லிவரு, பேன்ட்ரியாஸ், இன்னும் வயிற்றில் இருக்கிற எல்லா வித உறுப்புகளும் சீராக செயல்படணுன்னாலோ, மனசு சரியில்லை, மனசு கஷ்டமாக இருக்குதுன்னாலோ, வாய் பல்லு நாக்கில் எதனா பிரச்சனை இருந்தாலோ, தொண்டை வழியாக ஃபுல்லாக குடல்லேருந்து வயிற்றுலேருந்து போகிற எல்லா உறுப்புகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலோ அது சரியாகிறதுக்கோ, இல்லை நல்லாவே இருக்குதுன்னா கூட உங்களுக்கு ரொம்ப நாள் அது நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் இருக்கிறதுக்காகவும் இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, நீங்கள் இந்த இந்துசமே வேணாம், இல்லை உங்களுக்கு வரும் நீங்கள் யார் வேறு ஒரு மதம், ஆனால் உங்களுக்கு வயிற்றுலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வாயிலேருந்து மனசுலேருந்து, மனசுன்றது அந்த மூளையை நான் சொல்கிறேன், அங்கேருந்து உங்கள் வயிற்றுலேருந்து எல்லா பகுதிகளில் ஏதோ ஒரு வயி வயிற்றினுடைய ஒரு பகுதியில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எதுவானா இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், பித்தப்பையாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், அதுங்க எல்லாமே சீரடையத்தை நான் இந்த பதினெட்டு நிமிஷம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல ஒரு பெரிய மாறுதல், பெரிய எனர்ஜி வரத்தை நீங்கள் பார்க்கலாம். அது கூடவே இந்த வேண்டுதலையும் நீங்கள் வைக்கலாம். நான் முதல்ல வேண்டுதலை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது உடம்புக்கானது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனால் முதல்ல வேண்டுதல் தான் எல்லாரும் விரும்புறது. ரெண்டாவது இதில் மனசும் தானே இருக்குது. மனசுன்றது நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுற விஷயம் கூட தானே இதில் இருக்குது. அதனால் முதல்ல வேண்டுதலை நான் சொல்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நான் சொல்லிவிட்டு, இந்த இன்னைக்கான முக்கியமானது இந்த மாதங்கி முத்திரையை பற்றி தான். அதை அந்த மாதிரி தான் என் மைண்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு விஷயமுமா அந்த மாதிரி எனக்கு உணர்த்திக்கிட்டே வருவாங்க. அந்த ஆட்டம் தொடங்கியது ஹாலில் அந்த எந்திரம் போட்ட உடனே அந்த அம்மாவுடைய ஆட்டம் தொடங்கியதுன்னு பாருங்க. அது சும்மா இல்லை, கனெக்ட் பண்ணி வருது பாருங்க. நேற்று நேற்று வீடியோவில் போய் பாருங்க. நான் செய்யும்போது இந்த பெரிய விரல் தான் காமிச்சிருந்தேன். நான் செய்யும்போது இந்த பெரிய விரல் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு காமிச்சிருந்தேன் நான் உங்களுக்கு. அப்போ அந்த பெரிய விரல் அந்த அம்மாவனுடைய அந்த முத்திரையினுடைய முக்கிய பங்கு அந்த பெரிய விரல் தான். அது இப்போது நானும் அந்த அம்மாவை என்ன செஞ்சாலும் இந்த வாராகி ஃபேஸ் வந்துடுச்சுங்களா. இந்த மாதிரி தான் இந்த பெரிய விரல் இதெல்லாம் கொண்டு வராங்க. ஆனால் ராஜமாதங்கி நினச்சி தான் நான் பண்ணுறேன். ஆனால் இந்த வாராகியாக அவங்க வந்துடுறாங்க. ஆவணி மூல சித்தர் நல்லாவே களிமண்ணுடைய நிலை நல்லா இருக்கிறதுல பிள்ளையார் சதுர்த்தி எப்போ பண்ணது, இது பல வருஷமாக என்கிட்ட தான் இருக்க போகுது, நல்லா தெரியுது. ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இது ரொம்ப. இது இதுலேயே இப்போவே கொஞ்சம் இதுவாகிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் பிரேக் ஆகி வருது பாருங்கள். இது அந்த மாதிரி இது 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 கூட பாருங்கள், எப்படி அது வந்து ஒரு இடமா நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செய்கிறது ஏதோ ஒன்று செஞ்சுட்டேன்னு வச்சுங்க. அத்தனை இந்த ஃபேஸ் நான் வரணும்னு நான் நினைக்கல, அதுவாக வரது தான். ரெண்டாவது எப்படி போனாலுமே அது அந்த பக்கம் பார்க்குற மாதிரி வருது. எப்படி அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ஒன்றும் அந்த த்ரீ டி பெயிண்டிங்லாம் தெரியாது. இது இங்கே தெரியல, ஹாலில் வச்சு உங்களுக்கு காட்டும்போது தெரிஞ்சுது பாருங்கள். எந்த பக்கம் வீடியோவிலே தெரிஞ்சுது. அதை நான் ஷார்ட்ஸாக போடுறேன். அது எந்த பக்கம் போனாலும் தெரியுதுன்ற விஷயத்த ஷார்ட்ஸாக நான் அதை போடுறேன். இப்போ இந்த மதங்க யானைன்றதுனால இதெல்லாம் நான் அந்த கோலத்து மேலே வச்சுருந்தேன். இப்போ சும்மா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக இது கொண்டு வந்தேன். இப்போ அந்த ராஜமாதங்கி முத்திரை அந்த பெரிய விரல்ன்றதை தாண்டி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். டோப்பமைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நான் நேற்று ஒரு விஷயம் சொன்னேன். அந்த வீடியோவை கட்டாயம் நிறைய பேர் நீங்கள் பார்த்து ஆகணும். அந்த டோப்பமைன் விஷயம் ஏதோ என் வீட்டு கதைன்றது இல்லை, அது என் சொந்தக்கார கதைன்றது இல்லை, அதே பேட்டர்னில் உங்கள் வீட்டில் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறீங்கன்னாவே ராஜமாந்திரிக ராஜமாதங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சூட்சுமமாக உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பகை, உங்கள் ஆஃபீஸ் பகை, உங்களுடைய இதுங்களெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணுன்றதுக்கு தான் ராஜமாதங்கி. இல்லை டைரெக்டாகவே அவன் என்னை திட்டினா சபிச்சான் அவனை நான் திருப்பி திட்டுறேன், திருப்பி இது பண்ணுறேன் அப்படின்னா அது வேறு. இந்த சூட்சுமம் தெரியணுன்றதுக்குன்னா அந்த கதைக்கு போய் பார்த்துட்டிங்கன்னா, அந்த நான் சொன்ன பாருங்கள் டாப்புமைன் சுழு ஆத்மாலாம் சொன்ன பாருங்க, அதில் ஒரு தாந்திரிக் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் ரகசியம்ன்றது. நேற்று நான் சொன்ன வீடியோவில் என்னதுன்னா, அதை நான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறதில்ல, இப்போவே நான் சொல்லி வச்சிடுறேன். ஏன்னா அந்த வீடியோவை நான் தம்ப்நெயில் செட் பண்ணாலே அதை நீங்கள் ரொம்ப பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நான் அந்த டோப்பமைன் சுழு ஆத்மா போட்ட வீடியோவை வாவ் சூப்பர்னே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் எங்கள் பையன் டாப்பமைன் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ பத்து வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுருக்கானு இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இப்போ நான் சொல்ல இந்த மு முத்திரை விஷயமோ இல்லை இந்த மாதிரி ரா இந்த தாந்திரிகம் தீய சக்தி பில்லி சூனி ஒழிது அந்த வரைக்கும் தம்ப்நெயில் இருந்தால் தான் பார்க்குறீங்க நீங்கள். ஆனால் அந்த டோப்பமைன் சுழு ஆத்மா அந்த கனெக்டிவிட்டி அந்த மாதிரி சொன்னோம்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்குது, ஒரு பெரியமான டஃப்பான ஒரு சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது வேணாம் போன்றீங்க. நீங்கள் காளி மாதிரி குழந்தைத்தனமாக இருக்கிறீங்க. காளி மாதிரி எனக்கு நீ அவங்களுடைய காலடி மண்ணை எடுத்து அதை மறுபடியும் அவங்க க அவங்க தூரம் போகும்போது அவங்க மேலே விசிறி போட்டோம்னா அவங்க சாபம் போயிடுன்ற மாதிரி மேட்ரு. நீங்கள் குழந்தைத்தனமாக அப்படி தான் அதுதான் ரசிக்கிறீங்க, அதை தான் என்ஜாய் பண்ணுறீங்க. அப்படி கிடையாது, அப்படி ஜெயிக்கவே முடியாது எப்பவுமே. ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியணும் நமக்கு, அடுத்தவங்களை பயன் பண்ணுறது எப்படி ஜெயிக்கணுன்றதுக்கு நமக்கு சில ஸ்ட்ராட்டஜி தெரியணும். அவங்க நம்மளை எப்படி ஜெயிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னு அது தெரியணும். அப்போது இந்த விஷயத்தை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சது. இன்றைக்கி தான் டோப்பமைனு சுழு ஆத்மாலாம் இந்த வருஷம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி வருஷத்துலேருந்தே ஒரு பத்து வருஷமாகவே எனக்கு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி வச்சுருந்தேன். ஒரு விஷயத்தை நடத்தணுன்னா அதை ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருந்தா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது. இந்த விஷயம் மகாபாரதத்தில் கூட வருது. அஞ்ஞான வாசம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அது அவங்களா யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி கிடையாது. அந்த அஞ்ஞான வாசம் என்ற விஷயம் அந்த அவங்களே ஒரு வருஷம் மறைஞ்சி இருக்கணும், அதுதான் அவங்கள அவங்களுக்கு ஒழிச்சின்னு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு கிருஷ்ணர் கொடுத்த ஐடியாவோ இவங்களா பண்ணதில்லை, அது அவங்களே கேட்குறதுன்னு நினைக்கிறேன், எதிர்பார்ட்டியே கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அவங்க ஒரு கேம் மாதிரி செட் பண்ணுறாங்க. அதை கரெக்டாக நீங்கள் கீப்பப் பண்ணாமல் நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்ட மாதிரி யாராவது ட்ரெஸ் பண்ணிக்கணும், யாராவது அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் தோத்துட்ட மாதிரி அர்த்தன்ற மாதிரி ஒரு கேம் மாதிரி செட் பண்ணுறாங்க. ஆனால் அது பண்ணுறது யாருன்னா எதிரி மூலமாக பிரபஞ்சம் செட் பண்ணுது அதை. அந்த மாதிரி சில சமயம் நம்மளே செட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வணங்குற கடவுள் நமக்கு செட் பண்ணும், இல்லைன்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு செட் பண்ணும். என்னத்தை செட் பண்ணும்? ரகசியத்தை செட் செட் பண்ணும். எப்படி செட் பண்ணும்? உன்னுடைய வெற்றியில் அந்த சுழு ஆத்மாவுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அந்த சுழு ஆத்மா உன் புருஷனாவோ உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ உன் பிள்ளையாவே ரொம்ப நெருங்கிய உறவாக இருக்குது. அவங்க எதிர்க்க நீ அதை பண்ணாலே அது நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஆனால் அவங்க எதிர்க்க நீ அதை பண்ணாமல் தெரியாமல் செஞ்சால் நிச்சயம் வெற்றி அடைவதாக இருக்கிறது அப்படின்ற விஷயத்த நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இந்த டோப்பு மைன் இது விஷயங்கள்லாம் இப்போ இப்போ இந்த ராஜமாதங்கியினுடைய இந்த தாந்திரிக் விஷயமும் அந்த டோப்பமைன் நான் போட்டுக்கிறேன் பாரு, அந்த நேற்று முந்த நேற்று போட்ட வீடியோவில் அதை போய் தயவு செஞ்சு பாருங்கள். அந்த டோப்பமைன் வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ராஜமாதங்கினாவே நான் போட்ட டோப்பமைன் வீடியோவை நீங்கள் பார்த்து ஆகணும். அந்த டோப்பமைனும் சுழு ஆத்மாவையும் கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பேன். இப்போ என்னன்னா அந்த இது கூட நம்ம அது சும்மா என்ன நடக்குது சமுதாயத்தில் எப்படியெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறாங்கன்ற வரைக்கும் தான் சொல்லியிருக்கிறேன் நான். ஆனால் அதை ஸ்ட்ராட்டஜியாக நீ யூஸ் பண்ணி எப்படி உன்னால் ஜெயிக்கவே முடியாதவங்கள நீ என்ன நினச்சாலும் அவங்க ஜெயிக்கிறதுனா அவங்க வந்து மனசாலேயே சாபம் கொடுக்குறாங்க. உனக்கு தெரியவே மாட்டேங்குது, அவங்க தான் சபிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நீ என்ன நினைக்கிறேன்னா அவங்க எதிர்க்கவே பண்ணாலும் அவங்க கூடவே இருந்தாலும் அவங்க அவ்வளோலாம் மோசம் கிடையாதுன்னு ஒரு பக்கம் நினைக்கிற. முதல்ல கண்டுபிடிக்கவே உனக்கு தெரியல, அதுக்கப்புறம் போதாத குறைக்கு ரகசியமாக வச்சா போகிற என்ன ஆகிட போகுதுன்னு நினைக்கிற. அது இல்லாமல் ரகசியமாக விற்கிறதுக்கே பயப்படுற கல்ச்சர் தான் நம்மளது இந்தியானுடைய கல்ச்சரே. நீ உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுட்டுருக்கிற, குழந்தை பிறக்க போகுது இதுன்னா அதை நீ சொல்லலைனாலே அது பெரிய ஜென்ம பகையாக மாறும். நீ பத்திரிக்கை ஏன் எனக்கு ஏன் நீ கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிடல, நீ நிச்சயம் பண்ணும்போதே ஏன் சொல்லலை, நீ நிச்சயம் பண்ண அன்னைக்கு வந்து ஏன் சொன்ன, மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு சொல்லியிருக்கிறியே என் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிறியே, நாலு மாதத்துக்கு முன்னாடியே உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கு வீட்டில் இது ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொன்னியே, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு நீ வீடு நிலம் வாங்கியிருக்கிறது வீடு கட்ட போகிறேன் கடைக்கால் கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்கிறியே, ஆனால் எனக்கு கடைசியாக தான் சொன்னேன் அப்படின்ற ஒரு விஷயம் ஜென்ம பகையாக ஜென்ம பகையாக அடுத்தடுத்து தலைமுறைக்கு நீளக்கூடிய பகையாக ஒரு விதையாக அது மாறும். நீ வந்து என்கிட்ட சொல்லலைன்றதே. இப்போ இந்த மாதிரி கல்ச்சரு காலகாலமாக லட்ச வருஷமாக ஃபாலோ ஆகி வந்துடுச்சு. சொல்லலைன்னா சபிக்கப்பட முடிவோம், சொல்லலைன்னா அவங்க மன கஷ்டம். ஒரு அம்மா அப்பாவே இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமல் நீ போயிட்டு இதில் ஒரு டவுனில் போயிட்டு ஒரு வீடு வாங்கிட்டியான்னு ஒரு அப்பாவும் அம்மாவும் மனசு நொந்தா அந்த வீடு நல்லபடி இருக்குமான்னு தெரியலன்ற பயந்துக்கிட்டு, ஆனால் அப்பா அம்மாவுக்கு சில விஷயங்கள் பிடிக்காது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற உறவினருக்கு பிடிக்காதுனாலும் அதை இப்படி அவங்க மன கஷ்டமாகவும் சபிக்கக்கூடும்னு பயந்து பத்திரிக்கை வைக்கிறதும், கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்றதும், குழந்தை பிறகு சொல்கிறதும் இப்படி தான் லட்சக்கணக்காக நம்மளுடைய இந்தியன் கல்ச்சராக இருக்கட்டும், இந்து கல்ச்சராக இருக்கட்டும், இன்னும் மற்ற மதங்களில் கூட இந்த சொல்லணுன்ற விஷயத்தில் தான் ஃபாலோ ஆகி வருது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு தாந்திரிக் விஷயம் இருக்குது. ரொம்ப சுழு ஆத்மா நம்மளை சுற்றி இருக்குதுன்னா, அதுலேயும் நிறைய இன்னும் டெப்த்து விஷயம்லாம் சொல்லியிருக்கேன் நான். சுழு ஆத்மான்றது யார் உடம்புலையெல்லாம் போய் உட்காந்துக்காது. உங்களுடைய நீங்கள் சூரிய கர்மாவா, நீங்கள் சந்திர கர்மாவா, நீங்கள் குரு கர்மாவா, அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டில் மூணு ஸ்டார் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நல்லது பண்ணுற ஸ்டாரும் அதே சேம் எக்ஸ்ட்ரீம் அதே ஸ்டாரு எக்ஸ்ட்ரீம் கெட்டதும் பண்ணும் நல்லதும் பண்ணால் மூணு ஸ்டார் இருக்கும். அந்த மூணு ஸ்டாரில் ஒன் ஆஃப் the ஸ்டாரில் தான் வந்து உட்காரும் அந்த சுழு ஆத்மா. அதெல்லாம் வேறு நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான், கர்ம தொடர்பு அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் டைரெக்டாக எல்லாம் பார்க்குறவங்களுக்கு தான் புரியும். சுழு ஆத்மா அங்கே தான் உட்காரும். அப்போ அந்த சுழு ஆத்மாவை ஜெயிக்கணுன்னா ராஜமாதங்கி மாதிரி சரஸ்வதியினுடைய தாந்திரிக் ராஜமாதங்கின்னா அந்த சுழு ஆத்மாவனுடைய சுழு ஆத்மாவை ஜெயிக்கணுன்னா உங்களை சுற்றி இருக்கின்ற டோப்பமைன் அனுபவித்து பார்த்துட்டவங்களுக்கு ஒரு மாதிரி சுழு ஆத்மாவுக்கு ஈக்குவலாக வேறு ஒன்று செயல்படுது அவங்க. என்ன நான் ஏன் இதில் எடுத்து வந்து ஜாயின் பண்ணேன்னா, நான் ரொம்ப வெரி சிம்பிளாக சொல்கிறேன். உன்னுடைய வெற்றியை விட எதிரியின் தோல்வி என்னை அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறது அப்படின்ற கான்செப்டை தான் நான் நேற்று முந்தினத்தை சொன்ன விஷயத்தில் இருக்குது. இதுலேயே இன்னும் நிறைய கூட இருக்குது. சில பேருக்கு என்னுடைய வெற்றி பெருசாக இருந்தாலே போதுன்ற டாப்மைன்லாம் கூட இருக்குது. ஆனால் நான் சொன்ன விஷயம் உங்களுடைய ஃபேமிலி உங்களுடைய சர்க்கிள்லேயே அந்த மாதிரி எதிரியின் தோல்விகள் தான் எனக்கு டோப்பமைன் அதிகமாக சுரக்கிறதுன்றவங்க உங்கள் சர்க்கிள்லேயோ இருந்துட்டால், அதே பர்சனுக்குள்ளே உங்களுடைய எதிராளி சுழு ஆத்மாவும் இருந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை சர்வ, அப்படி வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி நெகட்டிவான சொல்லக்கூடாது. ஆனாலும் இப்போ நான் சொல்லி ஆகணும் இந்த தாந்திரிக விஷயங்களை சொல்கிறதுனால. உங்கள் வாழ்க்கை சர்வ மோசமாக, அது இன்னும் பயங்கரமாக வருது வாயில, ஆனால் இன்னும் அதை மாடிஃபை பண்ணி சொல்கிறேன், சர்வ மோசமாக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை கவனிக்கிறதுக்கு தெரியது தான் ராஜமாதங்கி. நீ சாதாரணமாக துர்க்கிட்டயோ காளிக்கிட்டேயோ போனோம்னா அதெல்லாம் இல்லை. அவங்க உன்னை பார்த்து இது பண்ணாங்களா, அவங்களுக்கு எது போயிட்டு மாந்திரம் பண்ணு, அவங்களுக்கு அவங்களுக்கு எம்ச மழை பெய்யுன்றது தான். ஆனால் அதனால் நூறு பர்சன்டேஜ் சக்ஸஸ் கிடைக்குமா? அதனால் ஒன்றுமே நடக்காது. ஒன்று போனால் அவங்களுக்கு எதனா பயங்கரமான வியாதி வரும், இல்லை அவங்களுக்கு எதனா மோசமாக போகும். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில், நமக்கு எதிரியாக இருக்கிறவன் தோற்றுப்போவதை விட அவன் வெற்றி பெறுவதே நமக்கு நல்லதுன்றது மட்டும் இதில் இந்த கான்செப்டில் இருக்குது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. நமக்கு எதிரியாக இருக்கின்றவன் தோற்றுப்போவதை விட வெற்றியாளனாக இருப்பதே உனக்கு இன்றைக்கி நல்லது பண்ணாது, பின்னாளில் நல்லது செய்யும் அப்படின்ற கான்செப்டும் அதில் இருக்குது. அதை அதில் ஒரு தந்திரம் இருக்குது, ஒரு ரகசியம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த ரகசியம் என்ற விஷயத்த காலகாலமாக இப்போ நான் சொன்ன பாருங்கள், பத்திரிக்கை வைக்கிறது, முதலையே சொல்லலைன்னா அவங்க கோவப்படுறது அப்படின்ற விஷயத்தில் சில பேருக்கு சில பயம் இருக்குது. அவங்க நிறைய பேர் எதுக்கு அப்படியே நிறைய வண்டி வண்டியாக வச்சு சாப்பிட்டா கண்ணு படும்ன்றாங்க பார்த்தீங்களா?
அந்த கான்செப்டே தான் இதுவும் மெயின் கான்செப்ட்டு. ஆனால் என்னதுன்னா ஒரு கம்ப்ளீஷன் பார்ட் தொடங்குறதுலேருந்து முடிகிற வரைக்கும் அவங்களுடைய விசிபிளில் இல்லாமல் வச்சா நம்மளுக்கு தெரியாதே, யார் உடம்புல சுழு ஆத்மா இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாதே. அப்போ நீ அந்த பர்சனுக்கு மறைக்கணும்னா உன்னுடைய லவ்டு ஒன்ஸுக்கும் மறைக்கணும், உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களும் உங்களுடைய வெல்விஷருக்கும் மறைக்கணும், உங்களுடைய லவ்டு ஒன்ஸுக்கும் மறைக்கணும் நீங்கள். அப்போ ஏன்னா அவங்களுக்கு மட்டும் மறைச்சா மறைக்காது ஸ்க்ரீனு. அப்போ எல்லாருக்கும் மறைக்கணும்னா உனக்கு வேண்டப்பட்டவங்க உன் மேலே நல்ல எண்ணம் வச்சுக்கிறவங்களுக்கும் சேர்த்து மறைக்கணும் அத்தை. புரியுதுங்களா? அது வந்து ஒரு தாந்திரிக்கில் ஒரு மெத்தடு தான் அந்த சீக்ரெட்ன்ற விஷயம். அப்போது இது வரைக்கும் நான் சொன்னது அதை தனியாக கூட எப்போனா சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த டோப்புமைன், அந்த சுழு ஆத்மா, இதெல்லாம் எப்படி ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நம்ம வாழ்க்கையை பின்னி பிணைச்சு நாசம் பண்ணுற விஷயங்களை கண்ணுக்கு தெரியாத சூட்சுமமாக உலாவுற விஷயமா இருக்குதுல்ல, அதனுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அது. அதில் கடவுளாகவும் பிரபஞ்சமாகவும் பண்ணது தான் மகாபாரதத்தில் அவங்க ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம்ன்றது பண்ணது. ஏன்னா இந்த பாண்டவர்களை மீட்டணுன்னா ஒரே ஒரு வழி, அவங்க கொஞ்சம் மறைஞ்சிருக்கணுன்ற விஷயத்த அவங்களாவே அந்த டெசிஷன் எடுக்கலை. இந்த எதிராளிங்க தான் நீங்கள் அப்படி ஒரு கேம் மாதிரி செட் பண்ணுறாங்க. அத்தை அதை யார் செட் பண்ணுறாங்கன்னா கடவுளும் பிரபஞ்சமும் செட் பண்ணுறாங்க. அவங்க பாண்டவர்கள் ஜெயிக்கணுன்னா ஒரே ஒரு வழி அவங்களை எங்குமே விசிபிள் இல்லாத மாதிரி வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் முடியும்னு தோணுது. ஆனால் இந்த ராஜமாதங்கி முத்திரைன்றது உங்கள் உடம்பு நல்லாவது மட்டும் இல்லை, நீங்கள் வேண்ட வேண்டுதல் செய்ய சரியாகிறது மட்டும் இல்லாமல் அந்த பதினெட்டு நிமிஷம் அதை நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும், உங்களுடைய மனசு சரியாகும், உங்கள் வாயிலேருந்து பல்லுலேருந்து உங்களுடைய வயிற்றில் இருக்கின்ற எல்லா உறுப்புகளுமே மிக அழகாக சீராக அது மாறத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வீட்டில் வேறு யாருக்குன்னா உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். மதம் தாண்டி அந்த முத்திரையை, அது பேரே ராஜமாதங்கி முத்திரை என்றதையும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ண ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.